அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசா முழுவதையும் கையகப்படுத்தக்கூடிய இறுதிக்கட்ட இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பது லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களின் உயிர்களுக்கு மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹவுதிகளின் கட்டுப்பாடு பிரதேசத்தில் இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களில் பொதுமக்கள் பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள், பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிவில் கட்டுமானங்களுக்கும் ஹவுதிகளினுடைய துறைமுகத்திற்கும் மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் ஹவுதிகள் தெரிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், அடுத்து ஈரான் நேரடியான ஒரு எச்சரிக்கை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவின் நிலைமை குறித்து இன்று UNRWA ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவை சின்னாபின்னமாக்கி சுக்குநூறாக்கி தன்னுடைய கொலைகார இராணுவத்தின் மூலம் மிகப்பெரிய அழிவை உள்ளாக்கி இருக்கக்கூடிய இஸ்ரேல் தற்பொழுது காசா முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அல்லது காசாவை தரைமட்டமாக்கி அதை யாருமே வாழ முடியாத, மக்கள் வாழ முடியாத ஒரு பூமியாக மாற்றக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவின் உடைய சதித்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒப்புதலை அமைச்சரவையிடமிருந்து பெற்றிருக்கின்றார்கள். காசா முழுவதையும் இஸ்ரேல் கையகப்படுத்தும் முழு கட்டுப்பாட்டையும் கொண்டு வரும் என்று தெரிவித்து ஆயிரக்கணக்கான இராணுவத்தினரை உள்ளே அனுப்பி 50,000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை உள்ளே அனுப்பி ஒரு மிகப்பெரிய போரை நடத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் UNRWA சொல்கின்றது, காசாவில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே உணவை உட்கொள்வதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணப் பணி நிறுவனம் UNRWA தெரிவித்திருக்கின்றது. எல்லை கடப்புகளை மூடியிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அடாவடித்தனம் காரணமாக 2 மாதங்களாகவே அங்குள்ள மக்கள் 2-3 தினங்களுக்கு ஒரு முறைதான் ஒரு நேர உணவை உட்கொள்ளக்கூடிய ஒரு துப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. நினைத்து பாருங்கள், ஒரு நாளில் ஒரு வேளை கிடையாது உணவு, 2-3 நாட்களுக்கு ஒரு தடவை எங்கேயாவது உணவு கிடைத்தால்தான் 2-3 நாட்களுக்கு ஒரு தடவையாவது உணவை உட்கொள்ள, ஏனைய நேரங்களில் பசியோடு பட்டினியோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 86 பேர் வரை பசியினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
விமான குண்டுகளினாலோ பீரங்கி குண்டுகளினாலோ இஸ்ரேல் இராணுவத்தின் துப்பாக்கி சன்னங்களினாலோ கிடையாது. பசியினால் பட்டினியினால் துடி துடித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அங்கிருக்கக்கூடிய குழந்தைகள். ஆனால் காசாவை அமெரிக்கா இஸ்ரேல் கையகப்படுத்த முடியாது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று எகிப்திலும் சவுதி அரேபியாவிலும் ஒன்று கூடி மிகப்பெரிய வீராவேசமான அறிக்கைகளை வெளியிட்ட எகிப்தும் சரி, சவுதி அரேபியாவும் சரி, இந்த அரபு லீக்கும் சரி, அங்கு தினமும் குழந்தைகள் பட்டினியால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுதும் தினமும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் 3 நாட்களுக்கு 2 தினங்களுக்கு ஒரு முறை மட்டும் உணவை உட்கொண்டு பசியால் துடிக்கின்ற பொழுதும் அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி கண்டனங்களை வெளியே விட்டுவிட்டு அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. அதிலும் மிகப்பெரிய விடயம், இவ்வளவு இனப்படுகொலையை நிகழ்த்தக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரிக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் அளவில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற அரபுலக நாடுகளுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார் என்ற செய்தியும் இங்கே முக்கியமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அங்கு மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களின் படுகொலைக்கு காரணமான நெதன்யாகுவுக்கு மேலாக இருக்கக்கூடிய ட்ரம்பை இவர்கள் வரவேற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவும் எமிரேட்ஸும் கத்தாரும். இதை நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரியொரு கொடூரமான விடயம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் காசாவில் முழு காசாவையும் கைப்பற்றக்கூடிய ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து இந்த இஸ்ரேல் முழு காசாவையும் கையகப்படுத்தி முழு காசாவையும் அழிக்கக்கூடிய இந்த நடவடிக்கை தொடர்பான அறிவிப்பு அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலின் வெற்றி பெற்று முழு காசாவையும் கைப்பற்றும் நடவடிக்கையை இது முழுக்க முழுக்க மனிதாபிமான சட்ட மீறல் என்று பிரான்ஸ் நேரடியாக கண்டித்திருக்கின்றார்கள். பிரான்சினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பெரோட் இது பாலஸ்தீனர்களை பெரும்பளவு இடம்பெயர்வதற்கும் கொல்லுவதற்கும் வழிவகுக்கும் என நேரடியாக குறிப்பிட்டிருப்பதுடன் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களுடைய மக்களை இது மிகப்பெரிய உயிராபத்துக்குள் உட்படுத்தி இருக்கின்றது. காசாவில் மனிதாபிமான நெருக்கடி ஆழமடைந்து வருவதால் தற்போது பிரான்ஸ் இதை மிக கடுமையாக கண்டிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்சினுடைய கண்டனங்களும் ஏனைய நாடுகளைப் போல கண்டனங்களாக கடந்துவிடும் என்பதுதான் இங்கே வேதனை. இருந்த போதிலும் அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல சீனாவும் காசாவிற்கான இஸ்ரேலின் முழுமையான மக்களின் இடப்பெயர்ச்சி திட்டத்தை எதிர்ப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் உள்ள இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள், குறிப்பாக அந்த பகுதியில் விரிவாக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தாம் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிப்பதாகவும் கவலை வெளியிடுவதாகவும் பாலஸ்தீன இஸ்ரேல் நிலைமை குறித்து தாம் மிகப்பெரிய அளவில் கவலை அடைந்திருப்பதாக சீனாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறியிருக்கின்றார். மேலும் காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகள் அனைத்து மட்டங்களிலும் பிராந்தியத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேபோல சில நாடுகள் இனி வழக்கம் போல கண்டனத்தை வெளியிடுவார்கள், கவலைகளை வெளியிடுவார்கள், அத்துடன் இந்த விடயம் அவர்கள் கடந்து விடுவார்கள். ஆனால் காசா மக்களுடைய நிலை மிக மோசமாக இருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்களை குவித்து வைத்திருக்கின்றது இஸ்ரேல். அமெரிக்காவிலிருந்து மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்களும் விமானங்களும் வந்திருக்கின்றன. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினரை உள்ளே களமிறக்கி நவீன ஆயுதங்கள், குண்டுகள், மிகப்பெரிய அளவிலான தொழில்நுட்ப வசதிகள், ரேடார்கள் கொன்ற ஒரு படையும் உயிரை துச்சமாக மதித்து தங்களுடைய நிலத்தை காப்பதற்காக அங்கு பசியோடும் பட்டினியோடும் போராடி கொண்டு மறுபுறத்தில் இருக்கக்கூடிய படைகளும் மோதப் போகின்றார்கள். இந்த மோதல் நிச்சயமாக மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மோதல் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தையும் அழிவுகளையும் கொண்டு வரப்போகின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு குரல்கள் தற்போது எழுந்திருக்கின்றன. இப்படியான ஒரு யுத்தம் பணைய கைதிகள் அனைவரையும் கொன்றுவிடும், இஸ்ரேலுக்கும் இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என இஸ்ரேலுக்குள்ளேயே பலர் குரல் கொடுத்தாலும் கூட இதற்கு எதிராக இஸ்ரேலுக்குள்ளேயே பல ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. பணைய கைதிகளின் உறவினர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் இஸ்ரேல் இராணுவ இயந்திரமும் அரசும் இதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள துல்கரேம் மற்றும் நூர் ஷாம்ஸ் அகதி முகாமில் டசின் கணக்கான வீடுகளை, மொத்தம் 90 வீடுகளை இடிப்பதற்கு இஸ்ரேலிய இராணுவம் தயாராகி வருவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிவித்தலின்படி குறிப்பாக பாலஸ்தீன குடியிருப்பாளர்கள், அங்கு காலங்காலமாக இருந்த பாலஸ்தீன குடியிருப்பாளர்கள் தாங்கள் கட்டிய வீடுகளை விட்டு ஒரு சில மணி நேரம், 3 மணி நேரம் மட்டும் அவர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டு இந்த வீட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டு 15 வீடுகள் இன்று இடிக்கப்பட்டிருக்கின்றன. புல்டோசர்கள் கொண்டு வரப்பட்டு கட்டப்பட்ட வீடுகள். காசாவில் போர் நடைபெறுகின்றது, போர்க்களத்தில் குண்டுகளை போடுகின்றார்கள். ஆனால் மேற்கு கரையில் எந்த ஒரு சம்பவமும் நடைபெறாமல் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்காக அல்லது பாலஸ்தீன நிலங்களை அபகரிப்பதற்காக அல்லது மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய செறிவை குறைப்பதற்காக இவர்களுடைய வீடுகளை இடித்து தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்க 15 வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த வீடுகள் இடிக்கப்படும் பொழுது அந்த மக்கள் அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏமனில் நேற்று இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல், கொடேடா துறைமுகம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலை, பொதுமக்களுடைய உட்கட்டுமானங்கள், பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிக கொடிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் 7 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 31 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் அதிகமாக சிவிலியன்களே கொல்லப்பட்டிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். சீமெந்து தொழிற்சாலை என்று சொன்னால் அங்கு பணியாளர்கள் இருப்பார்கள். அதில் பயன்படுத்தக்கூடிய அதிகளவான பொருட்கள், மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள் மீதெல்லாம் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதலுக்கு மிக கடுமையான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்றும், இப்படிப்பட்ட தாக்குதல்கள் பாலஸ்தீன மக்களுக்கான எங்களுடைய ஆதரவை ஒருபோதும் நிறுத்தாது என்று கவுதிப்படை மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதுபோன்ற தாக்குதல்களை செய்வதனூடாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான எங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. இனி பெங்கூரியன் விமான நிலையம் சர்வதேச நாடுகளின் விமானங்களுக்கு பாதுகாப்பற்ற ஒன்றாக இருக்கப் போகின்றது என்பதை அவர்கள் இன்று தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த கட்ட ஏமனினுடைய தாக்குதல்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று தெரிவித்திருப்பதுடன் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். 3 அரபு நாடுகள் தங்களுடைய வான்வெளியை இஸ்ரேல் கவுதிகளை தாக்குவதற்கு கொடுத்திருக்கின்றார்கள். இது அவர்களின் அனுமதி இல்லாமல் இஸ்ரேல் பயன்படுத்தி கொண்டார்களா அல்லது தெரிந்து கொண்டே அந்த கருப்பாடுகள் இரண்டு பக்கமும் தாங்கள் நல்லவர்களைப் போல காட்டிக்கொண்டு ஒருபுறம் கவுதிகளை தாக்க வான்வெளியை கொடுக்க மாட்டோம் என்று கூறிக்கொண்டு மறுபுறத்தில் தங்களுடைய வான்வெளியை இஸ்ரேலிய விமானங்களுக்கு அனுமதித்தார்களா தெரியவில்லை. 3 அரபு நாடுகளின் வான்வெளியை பயன்படுத்திய இந்த 30க்கு மேற்பட்ட ஜெட் போர் விமானங்களை கொண்டு இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றார்கள். அந்த நாடுகள் மீதும் நிச்சயமாக பதிலடி கொடுக்கப்படும் என கவுதிகள் தெரிவித்திருப்பது மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து கவுதிப்படை மீதான தாக்குதல் நடைபெற்ற பின்னர் இம்முறை ஈரான் கடுமையான ஒரு எச்சரிக்கையை நேரடியாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். இறையாண்மை உள்ள ஒரு நாட்டின் மீது உட்கட்டுமானங்கள் மீது தொடர்ச்சியாக நடத்தப்படும் தாக்குதல் ஒரு மிகப்பெரிய பிராந்திய மோதலுக்கு வழிகோலக்கூடிய ஒரு நடவடிக்கை என அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், ஏமனில் நடத்தும் போர்க்குற்றங்கள், ஏமனில் சிவிலியன்கள் மீதான படுகொலைகளும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இது தொடர்பிலும் ஐநா கவனம் செலுத்த வேண்டும் என்று டெஹ்ரானின் ஐநா தூதர் அமீர் ஷாயித் இரவானி மிக கடுமையான கண்டித்திருக்கின்றார். சர்வதேச சட்டத்தின் கீழ் தனது இறையாண்மையை காக்கும் உரிமையை வலியுறுத்தி இந்த குற்றச்சாட்டுக்களை ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் என்று தெரிவித்திருப்பதுடன், இந்த தாக்குதல்களின் பின்னணியில் ஈரான் இருக்கின்றது, ஈரான் மீதும் தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற இஸ்ரேல் அமைச்சர்களின் கூற்றுக்களுக்கும் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் அமெரிக்கா ஒருங்கிணைந்த வான்வழி தாக்குதலை ஏமனுக்குள் நடத்தியிருப்பதனூடாக ஏமனில் நடக்கக்கூடிய சிவிலியன்களின் உயிரிழப்புகள், ஏமனில் நடக்கக்கூடிய சிவிலியன்களின் உட்கட்டுமானங்களின் உடைய அழிப்புக்கு அமெரிக்காவும் பொறுப்பு கூற வேண்டும். இது மிகப்பெரிய பரந்த ஒரு பிராந்திய சிக்கலை ஏற்படுத்தும் என்று நேரடி எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கைகள் ஒருவேளை ஏமன் மீதான தாக்குதலை இஸ்ரேல் அதிகப்படுத்தினால் ஏமனுக்கு ஆதரவாக ஈரானும் களமிறங்குமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய சிக்கலில் இருக்கின்றன. ஈரான் மீது பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டு சம நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிடம் எண்ணெய் வாங்குபவர்கள் மீது தடைகளை விதித்தார். இது ஒரு முதுகில் குத்தும் செயற்பாடு. அதை நாங்கள் நேரடியாக தெரிவித்திருந்தோம். ஈரானும் குறிப்பிட்டு விட்டார்கள், நீ என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு என்னோடு வர்த்தகம் செய்பவர்கள் மீது தடையை விதித்தால் அது எனக்கு முதுகில் குத்துவதைப் போல என்று 3 கட்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை, கடுமையான ஒரு எச்சரிக்கை துணியில் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கவுதி படையும் இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவுடைய கார்னல் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பிரமாண்டமான காசாவுக்கு ஆதரவான பதாகையை தொங்கவிட்டிருக்கின்றார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களில் இங்குள்ள மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள் என்று தெரிவித்து அந்த பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருக்கக்கூடிய $1 பில்லியன் அதிகமான நிதியை ட்ரம்ப் நிர்வாகம் முடக்கி இருந்தார்கள். இவ்வாறு முடக்கி அங்கு படித்த மாணவர்கள் கைது செய்து பாலஸ்தீன ஆதரவாளர்களை நாடு கடத்துவோம் என்றெல்லாம் அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் கொடூரமான நிர்வாகம் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இதற்கெல்லாம் நாம் அஞ்சப் போவதில்லை, எங்களை நாடு கடத்தினாலும் பரவாயில்லை என காசாவில் நடப்பது ஜெனோசைட் இன அழிப்புத்தான், காசா மக்களை காப்பாற்றுங்கள் என்று மிகப்பெரிய பதாகை இந்த கார்னல் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களால் தொங்கவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் அமெரிக்கா தங்களை நாடு கடத்தும் என்று தெரிந்தாலும் கூட பாலஸ்தீனத்திற்காக மிகப்பெரிய அளவில் தங்களுடைய படிப்பை, கல்வியை, பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதியை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுடைய பாலஸ்தீனத்திற்கான ஆதரவை நினைக்கும் போது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் நாங்கள் செய்கின்றோம். அடுத்து ரஷ்யாவின் உடைய வெற்றி தின அணிவகுப்பு கொண்டாட்டத்திற்காக உலகத் தலைவர்கள் மாஸ்கோவில் கூடுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக உக்ரைன் ரஷ்ய தலைநகர் மீது இரண்டாவது ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலை தாங்கள் முறியடித்து விட்டோம் என்று ரஷ்யாவினுடைய வான் கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டாலும் கூட 8ஆம் 9ஆம் 10ஆம் தேதிகளில் 7, 8, 9, 3, 4 தினங்கள் ரஷ்யாவினுடைய இரண்டாம் உலகப் போர் வெற்றி அணிவகுப்புகள் நடக்கின்ற பொழுது ரஷ்யாவில் வரக்கூடிய தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதை வெளிக்காட்டும் முகமாக மாஸ்கோ மீதான தாக்குதல்களை உக்ரைன் ஆரம்பித்திருக்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஏற்கனவே 3 நாட்களுக்கு ரஷ்யா மே 9 அன்று வெற்றி அணிவகுப்பை நடத்துவதை முன்னிட்டு மே 8 முதல் 10ஆம் தேதி வரை ஒருதலை பட்சமாக போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தார்கள். அதை உக்ரைன் மறுத்துவிட்டார்கள். முடிந்தால் ஒரு மாதத்துக்கு போர் நிறுத்த அறிவிப்பை செய்யுங்கள், உங்கள் தேவைக்காக 3 நாட்கள் போர் நிறுத்தம் செய்து சர்வதேசத்தை ஏமாற்ற வேண்டாம் என்று உக்ரைன் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் மாஸ்கோவில் ஒன்று கூடும் தலைவர்களை அச்சுறுத்தும் விதமாக ஒரு ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கின்றதா என்ற கேள்விகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அவ்வாறு இந்த வெற்றி தின நிகழ்வில் உக்ரைன் ரஷ்ய பகுதிகளுக்குள் தாக்குதல் நடத்தினால் இந்த நிகழ்வுகள் முடிந்த பின்னர் மிகப்பெரிய பதிலடியை ரஷ்யா உக்ரைனுக்குள் கொடுக்கும் என்பதும் நான் இங்கே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.